அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் 116, பிரிவு ஆற்றாமை. குறள் எண் 1167. காமக் கடும்புனல் நீந்திக் கரை காணேன் யாமத்தும் யானே உளேன். காமக் கடும்புனல் நீந்திக் கரை காணேன் யாமத்தும் யானே உளேன். காமமாகிய கடும் புனலை நீந்தியும் கரை காணாமல் தவிக்கின்றேன். நள்ளிரவிலும் யாதொரு துணையுமின்றி தூங்காமல் வருந்தியபடி உள்ளேன். காமமாகிய கடும்புனலை நீந்தியும் கரை காணாமல் தவிக்கின்றேன். நள்ளிரவிலும் யாதொரு துணையுமின்றி தூங்காமல் வருந்தியபடி உள்ளேன். நன்றி, வணக்கம்.